Prayer எப்படி இருக்குன்னா ஷார்ட்டாக, பவர்ஃபுல்லாக, நல்ல ஃபெய்த்ஃபில்டு வேர்ட்ஸாக இருக்கணும். அப்படியே சிலர்லாம் ஜெபம் பண்ணுறது கேட்டுக்கிற, ஆண்டவரே அவன் இப்படி பண்ணிட்டான், அவன் இப்படி பண்ணிட்டான், ஆண்டவர் என்ன செய்யணும் அதை மாத்திரம் பேசுங்க. நிறைய நம்ம என்ன பண்ணுறோம்னா ப்ரேயரில் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இவர் சரியில்லை, அவர் சரியில்லை, உங்கள் கதையெல்லாம் கேட்கறதுக்கு இல்லை. அவர் ஆண்டவர் என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆண்டவர் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். ப்ரேயர் வந்து எப்படி இருக்கணும்னா what next அப்படி இருக்கணும் ப்ரேயர். அடுத்தது என்ன நடக்கணும்னு விரும்புறீங்க அதை ப்ரேயரில் பேசுங்க. நம்ம கதையெல்லாம் சொல்லிட்டு ஜெபம் கடைசியில் ஒரு லைன் தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. ரியல் ப்ரேயர் வந்து it should come out of your heart, out of faith. நீங்கள் என்ன பண்ணணும்னா விசுவாச வார்த்தைகளை சொல்லி நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கணும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். எல்லாவற்றிலேயும் என்ன பண்ணுங்களா, ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். Give thanks in everything. எல்லாவற்றையும் நீங்கள் எப்பவுமே ப்ரேயர்ஃபுல்லாக இருந்துட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நடக்கிற எல்லாத்தையும் கர்த்தர் நன்மையாக மாற்றிடுவார். You need not worry about your problems. நீங்கள் கர்த்தரோட கனெக்டடாக இருக்க பழகிட்டீங்க பாருங்க. இப்போ யோசேப்பு கர்த்தரோட இருந்தார். வேதம் சொல்லுது, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ அதை என்னவா முடிய பண்ணாரு. I am connected with God, everything will turn out for good. ஆண்டவரோட கனெக்டடாக இருக்கிறனால தீமையே ஒருத்தன் நினைச்சாலும் எனக்கு செஞ்சாலும் அது நன்மையாக தான் சார் முடியும். ஏன்னா நான் அவரோடு இணைந்திருக்கிறேன். அவர் தீமையை நன்மையாக மாற்றுகிறவர். நிறைய நேரத்தில் யோசிக்கிறோம், பிரதர் நான் ரொம்ப ப்ரேயர் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு ஒரு தீமை நடக்குதே. Just say thanks, thank you because you are with me in this situation. ஆண்டவரே இந்த சூழ்நிலையில் நீங்கள் என் கூட இருக்கிறதுக்காக நன்றி. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்கிற மாதிரி இருக்கு, ஆனாலும் பயப்பட மாட்டேன். என்ன தெரியுமா, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், அதற்காக நன்றி. பிரச்சனைக்காக நான் புலம்புறதோட என்னோடு இருக்கிற தேவனுக்காக நான் நன்றி சொல்ல பழகுகிறேன். அப்போ ப்ரேயர் எங்கே தொடங்கணும்னா it should begin from your innermost being. அதை தான் சொல்றாரு, அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா. For God your thoughts are very important. உங்க மனசுல எழும்புகிற எண்ணங்கள் தேவனுக்கு ரொம்ப முக்கியம். ஜெபம் எண்ணத்திலேயே தொடங்கட்டுமே, ஜெபம் எண்ணத்திலேயே தொடங்கணுமே. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து வாயால பேசுறத விட எண்ணத்திலேயே நல்ல ஜெபத்தை பண்ண ஆரம்பிங்க. எண்ணத்துல மனசார ஒருத்தங்களை நேசிச்சுட்டு உங்களால வாயை திறந்து சபிக்க முடியாது. அப்போ மனசுலயே நீங்கள் எதை ப்ராக்டிஸ் பண்ணணும்னா praying, blessing people, speaking positive things, நல்லவைகளை பேசுவது, ஆசீர்வதிப்பது, நன்மையானவைகளை பேசுறதெல்லாம் எங்கே நீங்கள் டிசைட் பண்ணணும்னா மனதிலேயே நீங்கள் டிசைட் பண்ண பழக வேண்டும். ஸோ ஜெபத்தை பற்றி நிறையா நம்ம பார்த்துருக்குறோம். இன்றைக்கி நான் சொல்கிறேன், 1 மணி நேர ஜெபம் முடிஞ்சால் பண்ணுங்க, சரிங்களா? அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் பண்ண முடியும்னா கட்டாயம் பண்ணுங்க. அதை விட்டுறாதீங்க, சரிங்களா? அதை விட்டுறாதீங்க. ஆனால் அதோட ஜெபத்தை விட்டுறாதீங்க. எப்பொழுதுமே ஜெபத்தினால் நிறைந்திருங்கள். அந்த ஆஃப் நிறைய பேர் அந்த 1 ஹவர் ப்ரேயர்னா 1 ஹவரோட ப்ரேயர் முடிஞ்சு அதுக்கப்புறம் உலக வாழ்க்கை, ஜெப வாழ்க்கை, எல்லா வாழ்க்கையும் ஜெப வாழ்க்கை தான்.
ஜெப வாழ்க்கை, ப்ரேயர் லைஃப் வேறு, செக்குலர் லைஃப் வேறு. இல்லை இல்லை, செக்குலர் லைஃப்லையும் ப்ரேயர்ஃபுல்லாக இருக்க நீங்கள் கற்றுக்கணும். எங்கே இருந்தாலும் ப்ரேயர்ஃபுல்லாக. I am filled with the thoughts of God. தேவனை குறித்த நினைவால் நான் நிறைந்திருக்கிறேன். இது ரொம்ப முக்கியம். வாசிங்க, ஒரே ஒரு பகுதியை வாசித்து முடிக்கலாம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 36வது வசனம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்?
யார்?
பாருங்க, பவுல் சொல்றாரு, உன்னையும் ஆண்டவர் யாரா பிரிக்கிறா? யார் பிரிக்கிறா? என்ன பிரிச்சிட முடியும் உன்னையும் ஆண்டவரையும்? கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? அடுத்த வசனம் வாசிங்க. உபத்திரவம், பசி, பட்டினி, நாசமோசம், நிர்வாணம், நீ என்னன்னா வச்சுக்கோ, எதுவுமே யாரையும் யாரையும் பிரிக்க முடியாது. உன்னையும் தேவனையும் என்ன பண்ணவே முடியாது, பிரிக்க முடியாது என்று நான் நிச்சயித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்போ அண்டர் the new covenant, புதிய உடன்படிக்கைக்கு கீழே புதிய உடன்படிக்கையின் உபதேசத்தை சபைக்கு கொடுத்த ஒரு மனிதன் என்ன சொல்றாருன்னா, நீயும் தேவனும் பிரிவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லுகிறார். There is no way and no chance that you and God can be separated. நீயும் தேவனும் பிரியவே முடியாது, உங்களை எதுவும் பிரிக்கவும் என்ன பண்ண முடியாது, முடியாது. ஆமென்.